நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திமுக மாணவரணி மற்றும் தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இந்தி மொழியை திணிக்கும் ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்து பிஎஸ்என்எல் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. பொன்னேரி அண்ணா சிலை அருகில் இருந்து திமுக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வெற்றி தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பிஎஸ்என்எல் அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்றனர். ஒன்றிய அரசின் போக்கை கண்டித்தும் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை வழங்க கோரியும் கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொன்னேரி நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், பொன்னேரி நகராட்சி சேர்மன் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் செல்வசேகரன், மணிபாலன், மூர்த்தி, ஜெகதீசன், முரளி, பொதுக்குழு உறுப்பினர் குணசேகர், மாவட்ட துணைச் செயலாளர் உமா மகேஸ்வரி, கோளூர் கதிரவன் மற்றும் மாணவர் அணி துணை அமைப்பாளர் தமிழரசன், பொன்னேரி இளைஞர் அணி அமைப்பாளர் மா தீபன் மற்றும் பாலச்சந்தர், விக்னேஷ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் மாறன்.
வெல்லட்டும், வெல்லட்டும், திராவிடம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். கல்வி என்பது எங்கள் உரிமை, அதை தடுப்பது பெரும் கொடுமை. சமூக நீதி வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒருபோதும் அனுமதியோ, ஒருபோதும் அனுமதியோ. எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு. அண்ணா தந்த தமிழ்நாடு, அண்ணா தந்த தமிழ்நாடு.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே. மார்ந்த வீர வணக்கம், மாத வீர வணக்கம். அடிபணியோம், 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 அடிபணியோம். ஆதிக்க இந்திக்கு, ஆதிக்க இந்திக்கு.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.